Two nine thirty one naught five four thirty six two one nine five. Right, மறுபடியும் த்ரீல ஸ்டார்ட் பண்ணணும். முதல்ல அந்த பேட்டர்னை தெரிஞ்சுக்கலாம், அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதுக்கான வேல்யூஸை கொண்டு வரலாம். ரைட், இந்த நம்பர் கூட செவன் ஆட் பண்றோம், இன்டூ ஒன் பண்றோம், அதுதான் பேட்டர்ன். ரைட், நைன் ஆயிடுச்சா? இப்போ அடுத்தது நைன்ல ஆட் பண்ற நம்பரை ரெடியூஸ் பண்ணிட்டே வர போறோம், மல்டிபிள் பண்ற நம்பரை இன்க்ரீஸ் பண்ணிட்டே போக போறோம். முதல்ல ஏழு ஆட் பண்ணனா இப்ப ஆறு ஆட் பண்றேன். ஒன்பது கூட ஆறு ஆட் பண்ணா பதினஞ்சு, பதினஞ்சு ரெண்டால பெருக்கணும் அப்படின்னா முப்பது. முப்பது கூட அஞ்சு ஆட் பண்ணோம் முப்பத்தஞ்சு இன்டூ மூணு நூத்தி அஞ்சு. நூத்தி அஞ்சு கூட நாலு ஆட் பண்ணா நூத்தி ஒன்பது இன்டூ நாலு நானூத்தி முப்பத்தி ஆறு. ரைட், பிளஸ் மூணு நானூத்தி முப்பத்தி ஒன்பது இன்டூ அஞ்சு ரெண்டாயிரத்தி நூத்தி தொண்ணூத்தி அஞ்சு. பேட்டர்னை புரிஞ்சுக்க முடியுதா? ரைட் சார், ஏன் சார் நாலு ஆட் பண்ண ஏழு ஆட் பண்றோம் ஒன்னை பெருக்கிறோம்? அதெல்லாம் லாஜிக்கே கிடையாதுங்க. இதுல என்ன பண்ணியிருக்காங்க அதே மாதிரி அடுத்ததுல பண்ண போறோம், அவ்வளவுதான் விஷயம். ரைட், இப்ப ஆன்சர் பண்ணலாமா? அடுத்தது எதை கேட்கறாங்க? சி கேட்கறாங்க. சி வரைக்கும் மட்டும் நீங்க கண்டுபிடிச்சா போதும். ரைட், இது ஏ, இது பி, இது சி. சி வரைக்கும் வரைக்கும் மூணாவதா இருக்கிற வரைக்கும் மட்டும் கண்டுபிடிச்சா போதும். ரைட், அப்ப பிளஸ் ஏழு ஆட் பண்றேங்க, பத்து, பத்து இன்ட்டு ஒன்னு பத்து, பத்து கூட ஆறு ஆட் பண்றேன் பதினாறு, பதினாறு இன்ட்டு ரெண்டு முப்பத்தி ரெண்டு. ரைட், பி வரைக்கும் கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது அது கூட அஞ்சு ஆட் பண்றேங்க முப்பத்தி ஏழு. ரைட், முப்பத்தி ஏழு இன்ட்டு மூணு நூத்தி பதினொன்னு அப்படிங்கிறது answer, option B. Clear? Right, ஏன் சார் போனதுல இ வரைக்கும் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா இ வரைக்கும் இங்க இ கேட்டிருக்காங்க, அதனால இ வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். இங்க சி கேட்டிருக்காங்க, ரைட், அதனால சி வரைக்கும் கண்டுபிடிச்சிருக்கோம். ஒன்னு நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்களுடைய கேள்வி டி தான் கண்டுபிடிக்க சொல்றாங்கன்னா கண்டிப்பா டைரக்டா டி எல்லாம் கண்டுபிடிக்கவே முடியாது. சரிங்களா? ஸ்டெப் பை ஸ்டெப்பாவே கண்டுபிடிங்க. ரைட், எடுத்த உடனே முதல் நம்பர்ல இருந்து டிங்கிற நம்பருக்கெல்லாம் போக முடியாதுங்க. அப்படி போறதா இருந்தாலும் ஒன்னு ஒன்னா தான் இப்படிதான் போய் ஆகணுமே தவிர, ரைட், எடுத்த உடனே டி கண்டுபிடிக்க முடியாது. சரிங்களா? ரைட், அடுத்து பதினேழாவது கேள்வி போலாம்.
ஸோ அதே கான்செப்ட்ல இன்னொரு கொஷின், இதில் இயை ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லி கேட்டு வந்திருக்காங்க. உங்களுடைய ப்ராக்டிஸ்க்காக நீங்கள் ட்ரை பண்ணி இதனுடைய ஆன்சர் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல இன்ட்ராக்ட் பண்ணுங்க. ரீசனிங்ல இருக்கக்கூடிய number series அப்படிங்கிற ஒரு டாபிக்ல கொஷின் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக கேட்குறாங்க அப்படின்னா இந்த மாதிரி டபுள் சீரிஸை பேஸ் பண்ண மாதிரியான கொஷின் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இதுக்கு முன்னாடி எக்ஸாம்ஸ்லேயும் இந்த மாதிரியான கேள்விகள் நிறைய கேட்டிருக்காங்க. முதல்ல ஒரு சீரிஸ் கொடுத்துருப்பாங்க, அந்த சீரிஸ்ல என்ன பேட்டர்ன் இருக்கு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு ரெண்டாவது சீரீஸுக்கு இந்த இந்த கேள்வியில ரெண்டுன்னு ஒரு நம்பரை கொடுத்து ஆரம்பிச்சிருக்காங்க. அங்க யூஸ் பண்ண பேட்டர்ன் அப்படியே இங்க அப்ளை பண்ணி இதுல எத்தனாவது டர்ம் கண்டுபிடிக்க சொல்லி கேட்குறாங்களோ அதை நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணணும். Right, thank you.